Hello friends, welcome back to my channel S K D Ideas Corner. அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கேரட் சோப்பு தான். இன்றைக்கி நம்ம எப்படி தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கேரட்மட்டும்அல்லஅதோடு நம்ம ரைஸும் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். எப்பயுமே நான் வந்துட்டு கேரட் சோப் எனக்கு செய்கிறப்ப அந்த கேரட் அரைக்கிறப்ப அதோடு வந்து ரைஸும் கொஞ்சோண்டு சேர்த்து மொத்தமாகவே நான் வந்து அரைச்சிடுவேன். ஆனால் இந்த தடவை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, கொஞ்சம் ஸ்க்ரப்பு சோப் மாதிரி நம்மளுக்கு செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கேரட்டை தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரைஸை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக்காமல் ஒன்று ரெண்டாக ரைஸ் இருக்கிற மாதிரி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு தேவையான அளவுக்கு ஆயில்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஆயில் அப்படின்னா ஆயிரம் கிராம் அளவுக்கு நீங்கள் ஆயில் எடுக்கிறீங்க அப்படின்னா அறநூறு கிராம் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். அதுக்கப்புறம் நானூறு கிராம் அளவுக்கு சாஃப்ட் ஆயில்ஸ், உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அந்த சாஃப்ட் ஆயில்ஸில் பாம் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப ஐம்பது கிராம் அளவுக்கு மேலே நீங்கள் வந்து பாம் ஆயிலை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு அறநூறு கிராம் தேங்காய் எண்ணெய் வந்து ஹார்ட் ஆயில் அறநூறு கிராம் எடுத்துட்டோம் அப்படின்னா நானூறு கிராமில் நம்ம ஐம்பது ஐம்பது கிராமாக நம்ம வந்து சாஃப்ட் ஆயில்ஸை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லை என்கிட்ட வந்து அத்தனை ஆயில்ஸ் இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு வகையான ஆயில்ஸ் தான் இருக்குது சாஃப்ட் ஆயில் அப்படின்னா அந்த அஞ்சு வகையில் நீங்கள் நானூறை வந்து நீங்கள் டிவைட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆயில்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஏன் நம்ம ஒன் கேஜி அளவுக்கு சோப்பு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி ஒன் டைம் ஒன் கேஜிக்கு நம்ம சோப்பு பண்ணோம் அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு எனக்கு வந்து ஒன் மந்த்துக்கு வந்து த்ரீ மூணு சோப்பு வந்து வந்துடும். ஏன்னா நான் செய்கிறது வந்து சின்ன சோப்பு தான். பெரிய சோப்பாக நம்ம நூறு நூறு கிராம் நூற்றி பத்து கிராம் அளவுக்கு நம்ம சோப் தயார் பண்ணல. சின்ன சோப்பு தான் நான் வந்துட்டு மோல்டு என்கிட்ட இருக்கறனால அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து சோப்பு வந்து ரெடி பண்ணிடுவேன். ஓகே, இப்போ இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த மாதிரி நம்ம சோப் மேக்கிங் பண்ணுறப்ப சென்ட்டு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். என்னை பொறுத்தவரை நான் சொல்கிற ஒரே விஷயம் வந்து சென்ட்டு வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஒரு சிலர் வந்துட்டு சென்ட்டு சோப்பு வந்து நல்லா மணமாக இருந்தால் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. ஸோ எடுத்தோன்னே வந்து சோப்பு வந்து ஸ்மெல்லு வருதான்னு கூட பார்க்குறாங்க. அதனால் சென்ட்டு வேணும்னா வந்து சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சோப் மேக்கிங் கிளாஸ் வந்து நான் வந்து முடிச்சிட்டேன். இன்னும் எனக்கு ஒரு டூ வீக்ஸில் வந்து சர்டிஃபிகேட் வந்துடும். ஸோ நான் கற்றுக்கிட்ட இந்த சோப் மேக்கிங் கிளாஸில் என்னென்ன சோப்பெலாம் நான் வந்து கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத நான் என்னோடய சேனலில் வீடியோஸில் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த சோப்பு வந்து எனக்கு என்னோடய யூஸுக்கு மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் நான் வந்து சோப்பு வந்து கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த சோப் இதை வந்துட்டு நம்ம பெருசாக பண்ணணும் அப்படின்னா அதுக்கு லைசன்ஸ்லாம் நம்ம வந்து வாங்கணும். இப்போதைக்கு நான் வந்துட்டு நான் படித்த சர்டிஃபிகேட் ப்ளஸ் எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். இன்னும் வந்துட்டு நம்ம லைசன்ஸ்லாம் வாங்கணுன்னா அதுக்கு அதிக அளவு அமௌண்ட் வந்து தேவைப்படும். அதனால் நம்ம எப்படியும் வந்து ஒரு டூ அண்ட் த்ரீ இயர்ஸில் வந்துட்டு கண்டிப்பாக லைசன்ஸ்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினச்சிருக்கேன். ஓகே, இந்த சோப் மேக்கிங் கிளாஸில் வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து கேரட் சோப்பு செஞ்சதை அதை அப்படியே நான் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு அருமையான பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய, நல்ல முகத்துக்கு பிரைட்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான சோப்பு தான் இந்த கேரட் சோப்பு. இந்த கேரட் ஜூஸோடு நீங்கள் கஸ்தூரி மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து வேணால் நீங்கள் வந்து இதில் வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். அது போக வந்துட்டு நீங்கள் மஞ்சுஸ்தா பொடி இருந்தால் மஞ்சுஸ்தா பொடி லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். வெட்டி வேர் இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் பொடி பண்ணி. இதில் கேரட்டோடு நம்ம என்னென்ன பொருள் சேர்க்கலாம் அப்படிங்கிறத நம்மளே வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து கேரட்டோடு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இல்லை வெஜிடபிள்ஸில் நம்மள்கிட்ட வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா வேறு எதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த கேரட்டோட குக்கும்பர் இருந்தால் குக்கும்பரையும் நீங்கள் வந்து கொஞ்சோண்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் லேயை வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன் ஆயிலோட. ஆல்ரெடி நம்ம நான் கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ஹவர்ஸே வந்து நான் வந்துட்டு caustic soda and water mix பண்ணி ஒரு பன்னெண்டு மணி நேரமாக வந்துட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்துட்டு நம்ம கேரட்டோட இந்த ஆயிலோடு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அது லேயாக மாறின பிறகு ரூம் டெம்பரேச்சர் நம்மளுக்கு வந்து இருக்கணும், ஓவர் ஹீட் வந்து இருந்துடக்கூடாது. அதனால தான் நான் வந்துட்டு ஒரு டுவெல் ஹவர்ஸ் அந்த மாதிரி வச்சுட்டு தான் நான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணுவேன். நம்ம உடனே வந்துட்டு நம்ம காஸ்டிக் சோடாவை வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம உடனுக்குடன் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா பயங்கர ஹீட்டாக இருக்கும். அதனால் ரூம் டெம்பரேச்சர் நம்மளுக்கு வரணும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் கழித்து கூட நீங்கள் வந்துட்டு லேயாக மாறின பிறகு நீங்கள் பயன்படுத்தலாம். அது உங்களோட விருப்பம். இப்போ இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மிக்சிங் ப்ராசஸ் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நம்ம வந்துட்டு ஓவராக வந்து மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, கெட்டித்தன்மை ஆகிடக்கூடாது. அதனால் நான் வந்துட்டு அப்பப்போ எடுத்து பார்த்துட்ருக்கேன். கரெக்டாக நம்ம மோல்டில் ஊற்றுற அளவுக்கு நம்மளுக்கு மாவு பதம் வந்து வரணும். நான் வந்துட்டு சோப் மேக்கிங் நானாக வந்துட்டு சோப் மேக்கிங் வந்து ஃபஸ்ட்டு வந்து வீடியோஸ் பார்த்து தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் சோப் மேக்கிங் கிளாஸ் வந்து ஒரு டூ மந்த்ஸ் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணிட்டு இப்போ சோப் மேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம இதை வந்து பெரிய லெவலில் நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு லைசன்ஸ் வாங்கணும். லைசன்ஸ் வாங்கினா தான் நம்ம கடைகளுக்கெல்லாம் வந்து சோப்பு வந்து பண்ணி நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நான் வந்துட்டு என்னோடய ஃபேமிலிஸ்க்கும் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா நம்ம லைசன்ஸ் வாங்கினா தான் அதுக்கு வந்து நம்ம ஸ்டிக்கர், அதுக்கப்புறம் நம்ம சோப் மேக்கிங் பண்ணுறதுக்கான நேமு எல்லாமே நம்ம வந்து பண்ண பண்ண முடியும். லைசன்ஸ் வந்து எடுக்கணும்னு எனக்கு ஆர்வம் இருக்குது. ஆனால் அதுக்குரிய அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ லேக்ஸுக்கு மேலே வரும். அதுவும் நம்ம ஒவ்வொரு சோப்புக்கும் நம்ம வந்துட்டு டெஸ்டிங் கொடுத்து அந்த டெஸ்டிங் எல்லாமே நம்ம வாங்கி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து லைசன்ஸ் எடுக்க முடியும். ஸோ எப்படியும் நம்மளுக்கு ஃபோர் லேக்ஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே நம்ம லைசன்ஸ்லாம் வாங்கணும். அதுக்கப்புறம் இந்த சோப் மேக்கிங்கை வந்துட்டு நான் பெரிய லெவலில் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அது என்னோடய ஆசையும் கூட. என்னோடய இந்த மஞ்சுஸ்தா சோப் பாருங்களேன், நான் தயார் பண்ணது. லாஸ்ட் டைம் நம்ம இந்த சோப்பு தான் தயார் பண்ணியிருந்தோம். இந்த மஞ்சுஸ்தா சோப்போட மேலே வந்துட்டு நான் லாஸ்ட்டாக பாதாம் சோப்பு வந்து பண்ணியிருப்போம். அந்த பாதாம் சோப்போட பேலன்ஸை வந்து இந்த ஹார்ட் ஷேப்பில் இருக்கிற மோல்டில் தான் நான் ஊற்றி வச்சுருந்தேன். அந்த ஹார்ட் ஷேப்பில் மோல்டில் ஊற்றுனது தான் சின்ன சின்னதாக எடுத்து இந்த பாதாம் சோப்பில் சென்டரில் நம்ம வச்சுருக்கோம். இது வந்து ஒரு டிசைனுக்காண்டி வச்சது. அருமையான பாதாம் சோப்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. சோப்பு மேக்கிங் சம்மந்தமான கேள்விகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா என்னோடய வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம கேரட் சோப்பை வந்து நம்ம மோல்டில் ஊற்றியாச்சு. மோல்டில் ஊற்றின பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த பொடி பொடியாக பண்ணியிருந்த, ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிருந்த ரைஸை வந்துட்டு மேலே வந்து நான் தூவிட்டேன். இப்போ அருமையான கேரட் ஸ்க்ரப் சோப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.